கூட்டமாய் கூடியிருக்கும் குணமுள்ள நண்பர்களே, கூட்டமாய் கூடியிருக்கும் குணமுள்ள சபையோர்களே, கூத்து பார்க்க வந்து இருக்கும் அன்புடைய பெரியோர்களே, ஆடை உடுத்தி வரும் அம்மம்மாரே வந்தனா, ஆட்டம் போட்டு தமக்கு தாளும் ஆதரிக்க வேண்டும் ஐயா. சித்தாடை கட்டி வரும் சீர்மிகுந்த சபையோர்களே,
கண்டுபிடிச்சா நடத்தியா?
பாவாடை கட்டி வரும் பாசமுள்ள அம்மா மாரே, ஐயா வந்தானோ ஐயா வந்தானோ, நீங்க வந்த சனமெல்லாம் குந்தானா. நான் வரும் பொழுது வாங்கி வந்த எலிமேட்டு சந்தனா, சந்தனத்தை பூசிக்கொள்ளுங்க சிறியோர்களே பெரியோர்களே தாய்மார்களே, நீங்க சந்தோஷமா கூத்து பாருங்க.
ஆட வேணாம் சொல்றேன், அந்த பக்கம் ஆடு.
வந்தன வந்த வந்தனமே வந்த கேளுங்கள் சபையார்களே, நான் சபைக்கு வந்து வெகு நேரம் ஆகிறது. என்னை யாரேனும் விசாரிக்க வந்தால் அவரிடம் சற்று நேரம் பேசி பார்ப்போம். யார் வர்றாங்கன்னு பார்க்கலாம். வந்தா பேசலாம், இல்லையா கிளம்பு கோட்டர் கடைக்கு போலாம்.
போலாமா?
போலாம்.
நான் ரெடி.
காசு இல்லையா? நிறைய இருக்குது. யார் வர்றாங்கன்னு பார்க்கலாம்.
பாரு பாரு.
சபைக்கு தாழ்ந்த வணக்கம். நம்ம ஊரை தேடி யாரோ ஒருத்தர் புதுசா வந்திருக்கிறாரு.
சரி,
யார் இவர் என்று உங்களுடைய சார்பாக நான் போய் பார்த்துட்டு வரேன்.
பாருங்க.
பார்க்கலாம்.
ஐயோ
ஓ பார்த்து போயா பணமரமே.
யோ நின்னு வாயா நெடுமரமே.
கண்ணு முன்னாடி வச்சுக்கிறியா பின்னாடி வச்சுட்டு குழாயில் வச்சுட்டு இருக்கிறியா?
ஆண்டவன் கொடுத்த கண்ணு ரெண்டே ரெண்டு மூஞ்சில முன்னாடி இருக்குது. உனக்கு ஏதாவது பெசலா பின்னாடி கொடுத்துருக்குறாங்கன்னு பார்த்து தெரிஞ்சுக்க.
ஏயா நான் பார்க்கல, பைபாஸ் ரோட்ல தனி நடந்து போயிட்டு இருக்கிறேன். வந்து நெவுக்குன்னு நேரம் சப்பு இது எடுத்திருப்ப.
அப்படியே ஒரு பக்கம் சப்பையா சப்பி எடுத்த மாதிரி இருக்குது எனக்கெல்லாம்.
சப்பி எடுத்த மாதிரி இல்லடா, சப்பை எடுத்த மாதிரி.
அப்படியே சப்பையை எடுத்த மாதிரியே இருக்குது.
ஆமா.
ஏயா பைபாஸ் ரோட்ல தான் இப்படி போனேன்னா லாரிக்காரன் வந்து லப்புன்னு அடிச்சு தூக்கிட்டு போயிருவான்.
ஏ அப்படியா?
ஆமா.
ஆமா, நீ யாரு?
ஓய், நானு நீ என்னை விசாரிக்கிற, என்னை தெரியாதவங்க யாரும் இருக்க முடியாது.
உங்க ஊர் என்ன? உங்க பேர் என்ன? விசாரிக்கிறேன். அப்படியா?
அப்புறம் இல்லாப்பறா அழுத வாயம்படா சுண்ணாம்பு சட்டி ஞாயிற்று கோயில் பேடுற கோயில் 7 நாளைக்கு அடுத்து விட்டு வந்திருக்க மாட்டான்.
அப்படியா?
ஆமா.
கிளவி கிடுப்புல சத்து இல்லாம உட்காந்துருக்கும்.
அப்படி பேர் போனால் பேர் போயிடுச்சு.
அப்புறம் பேர் எங்க போயிருச்சு?
பேர் போனால்.
பேர் போனால்.
ஆமா. எங்க பார், என் பேரை சொன்னா எங்க ஊர்ல வந்து பார், ஆகாயத்துல ஏரோப்ளேன் போவோம்.
என்னது? ஓ மேல.
ஆமா.
சரி.
கீழே கடல்ல கப்பல் போவோம். ஆமா. தார் ரோடு இருக்குல்ல, தார் ரோடு, தார் ரோட்ல பஸ் லாரி எல்லாம் போவோம்.
ஆமா, பஸ் லாரி போவோம்.
ஆமா. தண்டவாளத்துல ரயில் போவோம். மாங்காய் மரத்துல மாங்காய் மலைக்கு, தேங்காய் மரத்துல தேங்காய் மலைக்குமையா.
மாங்காய் மரத்துல மாங்காய் முளைக்கும், மயிரா முளைக்கும்.
ஓய்,
ஏடா தார் ரோட்ல பஸ் லாரி போவோமா, தண்டவாளத்து மேல ரயில் போவோமாமா?
லேஜ் பட்டாலாம் நினைக்காத.
அப்புறம்
எங்க ஊருக்கு வந்து பார், என் பேரை சொன்னா பூனை குட்டியா மிய்யா உனக்கு கத்தும்.
வேற சொன்னா எங்க ஊர்ல லொல்லொல்லு கத்துதுடா.
அப்படியா?
பூனை குட்டி மிய்யான கத்தாம இப்ப எப்படிடா கத்தா?
ஓ, நீ அவ்வளவு லேசா என்னை பார்த்து நீ சாட்டையை தூக்குற.
அப்புறம் வேற எப்படி?
அப்படியெல்லாம் கிடையாது. தப்பி தவறி எங்க ஊர்ல யாராவது செத்து போயிட்டாங்கன்னா கூட சத்தியமா இது எங்க ஊர்ல மட்டும்தான் நடக்குது.
தப்பி தவறி
ஆமா. தப்பி தவறி யாராவது செத்து போயிட்டா கொண்டு போய் சுடுகாட்டுல தான் பதிப்போம்.
நாங்க அப்படி இல்லைண்ணா, இந்த மாதிரி கோயிலுக்கு முன்னாடி நடு ஊர்ல வச்சு நாலு விரவு மட்டி போட்டு எரிச்சு ஆளு கொஞ்சம் பிச்சு தின்னு போடுவோம்.
பின்ன எப்படி வச்சு எரிச்சு அட பொணந்தினி பசங்களா அப்படிங்களா?
ஏண்டா எல்லா ஊர்லயும் செத்த கொண்டு போய் புதைப்பாங்கல்ல, எரிப்பாங்க.
ஓ அப்படியா?
யார் நீங்க? உங்க ஊர் என்ன முதல்ல?
என் ஊரு, என் ஊரு பேரு சொல்றேன்.
ஊரு.
ஆமா. கரெக்டா சொல்லுவேன், கதையா சொல்லுவேன், நீ கரெக்டா கண்டுபிடிச்சிக்கணும்.
சரி. சரி சொல்லு.
என் ஊரு கட்டி பிடிச்சி.
ஊரு கட்டி பிடிச்சி
எட்டு வச்சனா கொட்டை மேலே ஏறிக்கும். கட்டி பிடிச்சிருந்தா என்னையா கட்டி பிடிக்கிறது?
நீ தானே கட்டி பிடிச்சின.
கட்டி பிடிச்சி இல்ல, கட்டி பிடிச்சிருந்தா அதுல வருது.
கட்டி பிடிச்சின்னு.
ஆமா. காலோட கால் பின்னி.
காலோட கால் பின்னி.
பாரு, நாய் வர்ற மாதிரி.
எப்படிடா சொல்றது?
அப்படியே நான் சொல்ற மாதிரியே சொல்லு.
சொல்லு.
நீ ஒன்னையும் செஞ்சு காட்ட வேண்டாம்.
சரி.
கட்டி பிடிச்சி.
கட்டி பிடிச்சி காலோட கால் பின்னி
காலோட கால் பின்னி. உந்தி உந்தி மேலே ஏறி. உந்தி இல்ல, நான் பண்ற மாதிரி பண்ணு.
உந்தி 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 மேலே ஏறி. எப்படி?
கட்டி பிடிச்சி காலோட கால் பின்னி உந்தி உந்தி மேலே ஏறி.
அந்த அளவுக்கு ட்ரைனிங் இல்லடா எங்களுக்கு. உன் அளவுக்கு ட்ரைனிங் இல்லை.
அப்படிதான் விதவிதமா பண்ணணும்.
உந்தி உந்தி ஏறி மேலே ஏறி ரெண்டு கையில.
உந்தி உந்தி மேலே ஏறி எட்டு இறுக்கி பிடிச்சி. ஆமா, ரெண்டு கையில எட்டு இறுக்கி பிடிச்சி பட்டு பட்டுன்னு தட்டுடா, சொட்டு சொட்டுன்னு வெள்ளை வெள்ளையா வரும்.
பிடிச்சி இதுக்கு மேல என்ன தப்பா பேசுற நீ?
தப்பா பேசுறா? நான் பேசுறது உனக்கு தப்பா தெரியுது.
கட்டி பிடிச்சி காலோட கால் பண்ணி உந்தி உந்தி மேலே ஏறி ரெண்டு கையில ஸ்டெப்பு பிடிச்சி.
நீ தப்பா எடுத்துக்காத.
வேற என்ன குண்டா எடுத்துக்கிட்டுமா?
நீ தப்பா எடுத்துக்காத. நான் சொல்றது விடுகதையை போட்டு பார்த்தீங்கன்னா அதுல ஒரு 3 இடத்துல ஒரு பேர் வரும்.
அப்படியா?
2 இடத்துல பேர் வரும்.
சரி.
கூட ரையின்னு ஒரே ஒரு எழுத்து சேர்த்துனீங்கன்னா அதுல என் ஊர் பேர் வருது.
புரியலண்ணா.
கட்டி பிடிச்சினா என்னத்த கட்டி பிடிக்கிறது?
என்னத்த?
மரம் ஏறுறது பார்த்துருக்கிறியா?
ஆமா.
பனை மரம் ஏறுறது.
ஆமா ஆமா, மரம் ஏறுவாங்க.
பனை மரம் ஏறும்போது எப்படி ஏறுறாங்க?
மரத்தை கட்டி பிடிக்கிறாங்க.
ஃபர்ஸ்ட் மரத்தை கட்டி பிடிக்கிறாங்க.
கட்டி பிடிச்சி
கட்டை கட்டி பிடிச்சி காலோட கால் பின்னினா எப்படி? அப்படியே காலோட கால் பண்றதுன்னா கால் கவர் போடுவாங்க. கால் கவர் போட்டு காலை பின்றது.
ஆமா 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 ஆமா.
உந்தி உந்தி மேலே ஏறுறதுன்னா எப்படி?
அப்படியே மரத்துல ஸ்டெப் பை ஸ்டெப்பா ஏறுறாங்க.
ஸ்டெப்பு ஸ்டெப்பா ஏறுறது மேலே.
ஆமா.
எட்டு இறுக்கி பிடிக்கிறதுனா என்னத்தை பிடிக்கிறாங்க?
என்னத்தை பிடிக்கிறாங்க?
பனை ஓலையை பிடிப்பாங்க.
பனை ஓலை.
ஆமா, பனை ஓலையை பிடிச்சா அப்படியே பட்டு பட்டுன்னா என்ன அது?
என்னது?
அந்த இடுக்கி வச்சு இடுக்குவாங்க பாரு, நொங்க.
ஆமா ஆமா.
அப்படி இடுக்கும்போது அது எப்படி சவுண்டு வருது?
பட்டு பட்டுன்னு பட்டு பட்டுன்னு தட்டுறது.
அதுதான் பட்டு பட்டுன்னு தட்டுறது. அதுல அப்படியே முட்டி கட்டுனா சொட்டு சொட்டுன்னு அதுல என்ன வருது?
அது தெளுவு.
அது என்ன தப்பா தெரியுதா?
தெளுவுன்னு எங்கேயாவது ஊர் இருக்குதா?
அது இல்ல, தெலுவுக்கு இன்னொரு பேர் இருக்குது.
தெலுவுக்கு இன்னொரு பேரு என்ன? கல்லு, கல்லறை.
ரை போடு. கல்லறை செத்து போனதுக்கு அப்புறம் அதுக்கு தூய தமிழ்ல இன்னொரு பேர் இருக்குது.
அப்புறம் மது.
அதேதான் கூட ரை போடு.
மது ரை மாதூர் மதுரை.
ஆமா,
வாங்க மதுரைக்கார மாமா. மதுரை மதுரைக்காரரு.
மதுரைனா மதுரைக்கார மாமாவா? ஆமா.
ஊம்பேரு.
ஒரு ஊ பேரு.
ஏங்க ஊம்பேருங்க.
ஓ, ஒகுரியா ஊ பேரு.
ஏங்க ஊம்பேருங்க.
ஒகுரியா ஊ பேரு. ஓ,
லீ பள்ளி தெரியாம சொல்ல முடியாது, நான் மனசுக்குள்ள வச்சுக்கிறேன்.
அத்தைய மனசுல வச்சுக்கோ.
மாமனா.
ஓ, அதையே மனசுல வச்சுக்கோ.
சரி.
ரெண்டாவது எழுத்து மா மா மா.
ரெண்டாவது எழுத்து மா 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 மா.
இன்னும் நல்லா. ராபிச்சுக்காரன் வந்திருக்கிற சோறு இருந்தா போடுங்க.
பிச்சைக்காரன வேற எப்படி சொல்றது?
அப்புறம் பிச்சை எடுக்கிற மாதிரி மாமான்னா கொஞ்சம் சத்தமா தான் சொல்லு.
எப்படி?
மா
மா.
பசுமாட்டை காணான்னு கண்ணு குட்டி தான் அப்படி கத்து.
எப்படிதான் சொல்லி தொலைகிறது?
கொஞ்சம் மெதுவாக தான் சொல்லு.
அம்மா அம்மா அம்மா.
என்ன என்ன மெதுவா? கொரோனா ஆஸ்பத்திரியில் இப்படிதான் படுத்து கிடப்பாங்க.
மாவி மனசுல வச்சுக்கிட்டு போ.
மாவை மனசுல வச்சுக்க.
சரி, மூணாவது எழுத்து கோ கோ லீ லீ மா கோ மா கோழி.
மூணாவது எழுத்து கோ கோ லீ மா கோ. அப்படியே மாத்தி போடு. இல்ல கெண்டு கோழி.
அப்புறம் மா நடுவில் வச்சா லீ மா கோ கோமா கோமாளி.
மாவு எடுத்து நடுவில் வைக்க.
வாங்க சார், கோமாளி சார், வாங்க வாங்க வாங்க.
வாங்க சார்.
ஏதோ ஒண்ணு கொடுங்க.
இங்கே வா, ஒண்ணு கூட்டுறது.
எது ஒண்ணா?
இங்கே ஒண்ணு கூட்டம் எல்லாம் பார்க்க மாட்டாங்க.
ஆமா, அதனால கோமாளி.
ஆமா சரி, நாள்ல இருந்தா இருக்கட்டும், என் கதையை வெடி வெடி வச்சுக்கலாம்.
சரிங்க சார். ஆ இருக்கட்டும். சரி, நேரத்துல ஏய் தூங்குற சமயத்துல ஆ ஆ ஆ
இந்த அர்த்தராத்திரி நேரத்துல கோழிங்களை ஊம்புற சமயத்துல, தூங்குற சமயத்துல இந்த ஜனங்களை எல்லாம் உட்கார வச்சு தூக்கத்தை கெடுத்து லபா லபான்னு ரவுஸ் பண்றீங்களா நீங்களாம் யாரு?
எங்களை பார்த்தா ரவுசு பண்ற மாதிரி தெரியுதா?
ஆமா, எல்லாம் உட்கார வச்சு சத்தம் போட்டு இருக்கிறீங்களே.
நாங்க தான் கூத்தாடிகள்.
ஏன் சூத்தாட்டுற துண்டு இருந்தா கட்ட?
கூத்தாடுறோம். எங்களை பார்த்தா அப்படி தெரியுது.
நீ தான் சூத்தாட்டுற நீ.
நாடக நடிகர்கள்.
ஓ, நவட்ட கடிக்கிறவங்க இப்படியா?
நவட்ட நடிக்கிறவங்க இல்ல, கலை பித்தர்கள்.
ஓ, களை கொத்துறவங்க. மம்முட்டியை பார்க்கும்போதே நினைச்சேன் களை கொத்துறவங்க தானே. எப்படி கூலிக்கா கொத்தவைக்கா?
தலை கோத்துறவங்க. முதல்ல ஒருத்தர் கொத்திட்டு போனார் அந்த மாதிரி.
கொத்திட்டு போனாரு.
ஏய், அதென்ன ட்ரையல் காட்டணும்னு நினைச்சிட்டு இருக்கிறியா?
ஓ ஆமா, பின்ன?
அது இல்லையா, நாங்க சங்கீத வித்வான்கள்.
ஓ, சங்கிரியில வித்த முடிச்சிட்டு இப்ப இங்க வித்த போடுறீங்க.
வெத்த போடுறவங்கள எங்களை பார்த்தா வெத்த போடுற மாதிரி தெரியுது.
சங்கிரியில வித்த போடுறவங்க. நீ தானே சொன்ன சங்கிரி வித்தவனு.
அது இல்லப்பா, இது உங்க ஊர்ல இந்த மாதிரி நோய் போடுவாங்களா?
இதை விட அப்படி அது சூப்பரா நடக்கும். நோம்பி போடுவாங்க.
என்ன பண்ணுவீங்க நோய் போட்டா?
திருவிழா போட்டா என்ன கடா வெட்டுவோம், பொங்க வைப்போம்.
அதெல்லாம் பகல்ல, நைட்ல மாமலுக்கு எடுத்து போடுவீங்களா?
ராத்திரி மாவிளக்கு எடுப்போம். ஓ, மாவிளக்கு பிண்டி முத்துல.
பிண்டி முத்துல அதெல்லாம் எடுத்துட்டு 10 மணிக்கு மேல இரவு நேர நிகழ்ச்சி.
ஆமா. ஓ, ராத்திரி இந்த மாதிரி ஊர் ஜனத்தை எல்லாம் கூட்டி வச்சு அப்படியே அந்த மாதிரி ஒரு ஸ்டேஜ் போட்டு இப்படி லைட்டு கட்டி அந்த ஸ்டேஜுக்குள்ள ஆர்கெஸ்ட்ரா விடுவான்.
கூட்டி வச்சு லைட்டை கட்டி ஸ்டேஜுக்குள்ள ஆர்கெஸ்ட்ரா கிடைக்கல, அதுவும் கிடைக்கல, ரெக்கார்ட் டான்ஸ் ரெக்கார்ட் ஆகல, குறத்தி கூட்டிட்டு ஓடி போயிட்டாங்க.
ஆடலும் பாடலும் ரெக்கார்ட் டான்ஸு, புறவங்கார்த்தி அப்படின்னா ஊம்பு உரும்பி உரும்பி.
எது உரும்பி உரும்பி இல்லப்பா, பழகல இல்ல, ட்ரம் செட்டு இல்ல, கரகாட்டம் கரகம் எடுத்துட்டு வரல.
ஆமா, அப்படி எல்லாம் பழகலு. அப்படி இல்லைன்னா ட்ரம் செட் வைப்போம்யா. அப்புறம் எல்லாம் கரகாட்டம். அதுவும் இல்லைன்னா இன்னொரு விஷயம் இருக்குது, அருமையான விஷயம்.
என்னது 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 இப்படி ஒரு குச்சியை நட்டு,
இப்படி ஒரு குச்சியை கட்டி, இப்படி ஒரு குச்சியை கட்டி, ஆமா இன்னொரு குச்சியை நட்டு, குறுக்க ஒரு குச்சியை கட்டி, அப்படியே திரையை கட்டி திரைப்படம் ஓட்டுவோம்.
அதே தாங்க. லைட்டு அடுத்தது ஸ்கிரீன் ரெண்டா கிழிஞ்சு போச்சு.
சீனு கிழிஞ்சு போச்சுன்னா டிவி எடுத்தா டெக்கு போட்டு ஓட்டுவோம்.
அது கரண்டே இல்லை, எல்லாம் பிடிக்கிட்டு போயிருச்சுன்னு வச்சுக்க.
அதுவும் கிடைக்கலைன்னா ஆளுக்கு ஒரு குவார்டர் அடிச்சுட்டு இன்னைக்கு சண்டை பண்ணிட்டு மண்டை உடச்சிக்கிட்டு அடுத்த வருஷம் நோய் போடுற வரைக்கும் ஸ்டேஷனுக்கு விட்டு நடந்துக்கிட்டே இருப்போம்யா.
சூப்பர். இதுதான் உங்க ஊர்ல.
ஆமா.
பக்கத்து ஊர்ல போட்டு அங்கெல்லாம் பண்ணுவாங்க.
ஆட அங்கன்னா போய் இந்த கூத்து வைப்பாங்க.
பக்கத்தூர்ல அதான் வைப்பாங்க.
முன்னடிச்சே எனக்கு முள்ளு ஏறுது. ஏன்டா முள்ளு வேணும்னு போட்டு வச்சிருப்பேன் இருக்குது.
ஆமா அப்படிதான். விதைத்தவன் வினை அறுப்பா. நீ விதைச்சிட்டு அறுக்கிற.
ஆமா, அதனால அந்த கூத்தாடுறவங்க தான் நாங்க.
அப்படியா?
ஆமா.
அட படுபாவி, நீ நல்லா இருப்பியா?
ஏன் நல்லா தான்டா இருக்கிறேன்.
நீ நல்லா இருப்பியா?
ஏன்டா சாப்பிடுறேன்?
நிஜமா உன் வீடு உருப்படி ஆகுமா?
ஏய் ஏன்டா
உங்களதாப்பா இல்லாத இடத்துல எல்லாம் தேடுனேன்.
இல்லாத இடத்துல தேடினா எப்படி கிடைப்போம்? இருக்கிற இடத்துல தேடினா தான் கிடைப்போம்.
அட எல்லா இடத்துலயும் தேடினேன்.
எதுக்கு
எங்க ஊர்ல நோண்டி போடணும்.
என்ன நோண்டி போடணும்?
நோம்பி நோம்பி போடுறான்.
திருவிழா.
ஆமா, தேர் எழுத்து தெருவில் விட்டுருக்குறான்.
இது
தேர் திருவிழா விட்டுருக்குறோம்ப்பா.
ஏன் உன் வாய் இப்படி இதாகுது?
இது அப்படிதான் தேர் திருவிழா வச்சிருக்கிறோம்.
நல்லா பேசு. சரி.
இந்த ஊர்ல கூத்து எங்க ஊர்ல வைக்கணும். உங்க உங்க நீங்க எத்தனை பேர் வருவீங்க?
நாங்க 15 பேர் வருவோம்.
உங்க 15 பேர்த்தையும் கொண்டு எங்க ஊர் கோயில்ல வைக்கணும்.
ஏன் நல்லா இருக்கிறது பிடிக்கலையா?
ஏ
15 பேர் ரொம்ப கோயில் வைக்கிறாங்க.
கோயில கொண்டா கூத்து வைக்கணுமாப்பா.
கூத்து வைக்கணும்.
உங்களுக்கு எத்தனை நாடகம் தெரியும்?
எங்களுக்கு 100 நைட்டு நாடகம் தெரியுமா?
100 நைட் நாடகம்.
ஆமா.
ஒரே நைட்ல 100 ஆடுவீங்களா?
இன்னைக்கு என்ன நாடகம்?
இன்னைக்கு ஆமா.
நாட்டுக்கு நாடு மகா நாடு. ஏதாவது இன்னும் உள்ளூரை சேர்ந்த வரப்பழத்தை சேர்ந்த இன்னும் நாய்க்கிமார்கள் எஜமான்கள் விடுதலைக்கு வித்திட்ட வீரபாண்டிய கட்டபொம்மனுடைய வம்சத்திலே பிறந்தவர்கள்.
ஆ ஆ ஆ ஆ ஆமா ஆமா. ஆ ஆமா.
அண்டினால் ஆதரிப்பார், மிஞ்சினா மூச்சியை பிடிப்பாங்க.
மூச்சையே பிடிப்பார்.
அதே போல நாய்க்கிமார்கள் எஜமான்கள் கட்டுப்பட்டாலும் ஏய் கவரிமான் கைத்துல கட்டு போடணும், கவரிமான் கைத்துல கட்டு போடணும்.
ஆ ஆ மோதிர வரல கவரிமான முடியில கட்டுப்படணும். ஆமா.
குத்துப்பட்டாலும் மோதிர வரல குத்து போடணும்.
மோதிர விரல்ல குத்து போடணும். ஆமா
அதே போல கம்பளத்தார் எஜமான்கள் நாய்க்கிமான்கள் அனைவரும் ஒன்றாக சேர்ந்து இன்று ஓரிரு நாடகத்தை அரங்கேற்றமான செய்தார்கள்.
ஆமா. ஆ
என்ன சாமிங்க? பட்டாளம்மனா
மாரியம்மா. என்ன சாமி?
மாரியம்மன். மாரியம்மனுடைய திருவிழாவை பெரும்பிழாவாக கொண்டாடி ஓரிரு நாடகத்தை அரங்கேற்றமான செய்தார்கள்.
ஆமா. ஆ ஆ ஆ
நாடகத்தை வைத்த நல்ல உள்ளங்களும் நாடகத்தை காண வந்த ரசிக உள்ளங்களும் நமது உள்ளூர் மாரியமுடைய கிருபையினாலும் திருச்செங்கோடு அர்த்தநாரீஸ்வருடைய கிருபையினாலும் அவரவர் குடும்பத்திற்கு வந்த துன்பங்கள் அனைத்துமே விலகி இன்பங்கள் மட்டுமே நடக்க வேண்டும் என்று எங்களது எலுமேடு பொன்னுசாமி வாத்தியார் கலைக்குழுவின் சார்பாக வந்திருக்கின்ற அனைவருக்கும் மனமார்ந்த நன்றி கலந்த வணக்கம் வணக்கம் வணக்கம்.
ஆ சரி. ஆ ஆ ஆ ஆ வணக்கம் வணக்கம்.
இருந்தாலும்
ஆ
இன்று வைத்திருக்கக்கூடிய நாடகமானது என்ன?
என்ன?
சிவபுராணத்திலே ஒரு பகுதியாக இன்று நடத்தக்கூடிய நாடகம் சமயபுரத்து மாரியம்மன் பிறப்பு.
சரி. ஆ அடடடடா, சமயபுரத்து மாரியம்மன் பிறப்பு.
ஆமா ஆமா, திருச்சி பக்கத்துல சமயபுரம் இருக்குல்லவா?
ஆமா.
அந்த சமயபுரத்து மாரியம்மன் எப்படி பிறந்தது அதனுடைய வரலாறு தான் இந்த தரத்தில் வைத்திருக்கிறோம்.
சரி. ஆ சரி சரி.
இந்த நாடகத்திலே முதன் முதலாக சத்திய லோகத்தை ஆண்டு வரக்கூடிய சதுர்முகம் படைத்த பிரம்ம தேவன் சபையை நாடி வருகிறார்.
ஆ ஆ பிரம்மதேவன் சமையல் கேட்டு வர்றாரு.
ஆமா, கூப்பிடுறாரு. சொன்ன சார்.